கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 20:22. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆமென். இங்கே சாலமோன் ஞானி நீதிமொழிகளில் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாத. அதாவது தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. பவுலடியார் சொல்வார், தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு தீமையை நன்மையினால் வெல்லு சொல்லி ரோமர் புஸ்தகத்தில் பவுலடியார் கூறுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்தில் சொல்லும்போது கூட போதிக்கிறது, சத்துருவை சிநேகிங்க, துன்பப்படுத்துவர்களுக்காக நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சபியாதிருங்க. அடுத்து பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் சும்மா இருப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இப்படி அநேக வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிற இந்த வசனத்து மூலமாய் கற்றுக்கொள்கிற சக்தி என்னன்னு சொன்னால், நாம் தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லக்கூடாது, தீமையோடு நாம் எதிர்த்து நிற்கக்கூடாது, பழிக்கு பழி நாம் வாங்கக்கூடாது. இதுக்கு பதிலாக நாம் கர்த்தருக்கு காத்திருக்கணுமா? சொல்ல பாரு, கர்த்தருக்கு காத்திரு, அப்போ அவர் நம்மை ரட்சிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை நடத்துவார். அதை சங்கீதம் 27 கூட சொல்றாரு கடைசி வசனத்துல, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமானதாக இருந்து கர்த்தருக்கு காத்திருக்கணும். அவருடைய வேலைக்கு, அவருடைய சித்தத்துக்கு நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்காக நேர்த்தியாய் காரியங்களை முடித்து கொடுப்பார். ஆகவே நான் ஒருவேளை இது வரைக்கும் நான் தீமைக்கு தீமை சரி கட்டி தான் முடிப்பேன்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கிற, இந்த செய்தி கேட்கிற நாள்ல இருந்து நம்ம மாற்றிக்கொள்வோம். தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதபடிக்கு தீமையை நன்மையினால நம்ம வெல்லுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டவரே, தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதபடிக்கு தீமையை நன்மையினால வெல்லுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போட கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.